അസലാമലൈക്കും വരമത്തല്ലാ വാത്തു അല്ലാഹ് നേസിക്കാൻ അല്ലാഹ് യാരെ നേസിക്കാൻ അല്ലാഹുടേ തൂതസാഹു അലൈഹി വസ്ലമിൽ അല്ലാ വെക്കമുടിയവൻ അല്ലാഹ് മറവൈ വരുമ്പക്കൂടിയുൽത്തി അല്ലാ വെടിക്കുണത്തെ നേസിക്കാൻ മറക്കും ഗുണത്തെ അല്ലാഹ് നേസിക്കാൻ அதாவது யாருடைய வாழ்வில் வெட்க குணம் செயலிலும் சிந்தனையிலும் உள்ளதோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறார் சுப்ஹான் அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்தில் உயர்ந்த குணம் வெட்கம் ரசூல்லாஹி சொல்லல்லாஹ் வலிகிவசல்ல சொன்னார்கள் ஒவ்வொரு மார்க்கத்திற்கும் ஒரு குணம் உண்டு இஸ்லாமிய மார்க்கத்துடைய குணம் வெட்கம் என்றார்கள் அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் ஈமான் எழுவதற்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டது அதில் முதலாவது இல்ல இல்லல்லா கடைசியானது பாதையில் இடையூறு தரக்கூடிய பொருட்களை அகற்றுதல் என்று கூறிவிட்டு அத்துணை விஷயங்களையும் ஆக்கிரமிக்கக்கூடிய ஈமானுடைய ஒரு கிளையை பிரித்து சொன்னார்கள் அல் ஹயா உஷத்து அல் ஈமான் ஈமானுடைய கிளைகளில் ஒன்று வெட்கம் என்றார்கள் அல்லாஹுடைய தூத சல்லாஹு அலிகிவசல்ல சொன்னார்கள் நுபுவத்துடைய வார்த்தைகளில் ஒன்று ஒரு மனிதன் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் வெட்க குணம் இல்லை என்றால் ஆம் ஒரு சமூகம் ஒரு மனிதன் எதை வேண்டுமானாலும் செய்வான் சிந்திப்பான் அவர்களுடைய வாழ்வில் வெட்க குணத்தை அவர்கள் கடைபிடிக்கவில்லை என்றார் அறிஞர்கள் சொல்லுவார்கள் இம் சமூகம் அழிந்ததுடைய முதல் காரணமே எதிரிகள் போர் தொடுத்தல்ல வெட்க குணத்தை சமூகத்தின் வாலிபர்கள் பெண்கள் சுமக்கக்கூடிய வெட்க குணத்தை அழித்தார்கள் அந்த சமூகம் அழிந்தது அழிந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ் பாதுகாப்பானாக அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் அலிஹி வசல்லம் அவர்களுடைய வெட்க குணத்தை நபித்தோலர்கள் சொல்லுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் வெட்கமடைந்தால் ஒரு புது பெண் திரைக்கு பின்னால் இருந்து எப்படி வெட்கமடைவாளோ அடைவாளோ அப்படி அல்லாஹுடைய தூதர் வெட்கப்படுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்று அல்லாஹுடைய தூதர் சபையில் அமை அமர்ந்திருக்கிறார்கள் அவர்களுடைய ஆடை கொஞ்சம் விலகி இருக்கிறது அபுபக்கர சுத்தி குறைகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் அதே நிலையில் இருக்கிறார்கள் அமர் வந்தார்கள் அதே நிலையில் இருந்தார்கள் ரஸ்மான் வந்தார்கள் ஆடைகளை மறைத்துக் கொண்டார்கள் ஆயிஷா ரதி அல்லாஹா அவர்கள் சென்றதற்கு பிறகு கேட்டார்கள் என் கணவரே அல்லாஹின் தூதரே அபூபக்கர் வந்தார்கள் ஆடையை நீங்கள் மாற்றவில்லை அமர் வந்தார்கள் ஆடையின் நிலையை மாற்றவில்லை ரஸ்மான் வந்தார் ஆடையின் நிலையை மாற்றினீர்கள் ஏன் சொன்னார்கள் ஈஷா என் மனைவி அவர்களே யாரை கண்டால் மலக்குகள் வெட்கமடைகிறார்களோ அவரை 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 கண்டு நான் வெட்க அடையக்கூடாதா என்று அல்லாஹுடைய தூதசல்லாகு வலிகி வசல்லம் கேட்டார்கள் சொல் அல்ல ஒரு நபித்தொடரின் வெட்க குணத்தை அல்லாஹுடைய தூதசல்லாகு வலகி வசல்லம் அங்கீகரித்தார்கள் அல்லாஹ் அங்கீகரிப்பதாக வானத்தில் உள்ளவர்கள் அங்கீகரிப்பதாக அல்லாஹுடைய தூதாசல்லாஹு வலிகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த வெட்க குணம் இயற்கையில் ஒரு மனிதனிடத்தில் இருப்பது இயற்கையின் வெட்க குணமே இன்றைய காலத்தில் எமது கண்களுக்கு முன்னால் செத்து மடிந்திருப்பதை பார்க்கிறோம் ஒரு மனிதன் தனக்கு அனுமதிக்கப்பட்ட பெண்ணை கூட தொடமாட்டான் வெளிப்படையில் மக்களுக்கு மத்தியில் ஆனால் இன்று தனக்கு அனுமதி இல்லாத பெண்ணை வெளிப்படையில் எந்த எல்லையை கடந்து மக்கள் மத்தியில் செயல்பாடுகளை செய்யக்கூடாதோ அந்த செயல்பாடுகளை எல்லாம் வெளிப்படையில் செய்யக்கூடிய சமூகமாக ஈமானை ஏற்று வாழக்கூடிய சமூகமும் மாறிவிட்டது இன்னால் இல்லாஹி இன்னா இளகிராஜியுடன் எப்படி இதை விவரிப்பது முஸ்லிம் பெண்களுடைய ஆடைகள் இன்று அவர்கள் விரும்புவது ஆடையாகி விட்டது அவர்களுடைய உடலை வெளிப்படுத்துவதை இன்று கண்ணியமாக கருதுகிறார்கள் அல்லா அனுமதித்த அல்லா அவர்களுக்கு கண்ணியமாக கூறிய ஹிஜாபை எல்லாம் அவர்கள் இன்று இழிவாக பார்த்து விட்டார்கள் ஒரே ஒரு செய்திதான் அறிவுரையாக அல்ல சிந்தனைக்காக சமூகத்துடைய ஆண்களும் பெண்களும் நானும் நீங்களும் இந்த செய்தியை கொஞ்சம் சிந்தியுங்கள் அப்துல்லா அப்துல்லாஹ் நா சரதியா அல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் தன் தோழரை பார்த்து சொர்க்கத்தின் பெண்ணை உனக்கு அறிவிக்கவா என்று அவர்கள் ஒரு பெண் கடந்து சென்றார்கள் சொன்னார்கள் இந்த பெண் அல்லாஹுடைய தூதருடைய சபையில் ஒரு முறை வந்தார்கள் வந்து சொன்னார்கள் யார் அசூல் அல்லாஹ் எனக்கு நோய் வலிப்பு இருக்கிறது நோய் வலிப்பு ஏற்பட்டால் என் ஆடைகள் விலகிக் கொள்கிறது மக்களுக்கு முன்னால் எனக்காக அல்லாஹுடத்திலே துவா செய்யுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் பெண்ணே இதற்காக அல்லாஹுடத்திலே துவா செய்கிறேன் அல்லா அந்த நீ நோயை நீக்கி விடுவான் ஆனால் பொறுமையை கடைபிடித்தால் அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் தேர்ந்தெடு அந்த பெண் சொன்னார்கள் யார் அசூல் அல்லா நான் பொறுமை காக்கிறேன் சொர்க்கம் எனக்கு கிடைக்கட்டும் ஆனால் அல்லாஹுடைய தூதரே நான் மக்கள் மத்தியில் இருக்கும் போது வழிப்பு நோய் ஏற்பட்டால் என் ஆடை கொள்கிறது நான் என்ன செய்வது அதனால் மக்கள் என்னுடைய அங்கங்களை பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது அல்லாஹுடத்திலே அதற்காக மட்டும் என் வழிப்பு நோய் ஏற்பட்டாலும் பரவாயில்லை பொறுமை காக்கிறேன் என் ஆடை விலகிவிடக்கூடாது மக்களுக்கு முன்னால் என்று அல்லாஹிடத்திலே துவா செய்யுங்கள் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் வலகி வல்லும் துவா செய்தார்கள் அல்லாஹுடைய தூதர் அந்த பெண்ணை சொர்க்கத்தின் பெண்ணன்று நபித்தோழர்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள் யோசித்துப் பாருங்கள் சகோதர கண்ணியத்துக்கு ஹிஜாபை நீக்கி வாழக்கூடிய அழகாக்கிய உங்களுடைய உடலை உங்கள் உங்களுக்கு தகுதியான ஆண்களுக்கு மட்டும் வெளிப்படுத்துவதிலிருந்து விலகி இருக்கக்கூடிய பெண்கள் இந்த செய்தியை சிந்தித்து பார்க்கட்டும் அல்லாஹ் வெட்க குணத்தை நேசிக்கிறார் செயலில் சிந்தனையில் சொல்லில் எம்முடைய வாழ்வில் எந்த அங்கத்திலும் இந்த வெட்க குணம் நிறைந்திருந்தால் அல்லாஹ் ரபுல்லாலமின் அந்த செயலை அங்கீகரிக்கிறான் அல்லாஹ் அந்த செயல் உடையவர்களை நேசிக்கிறான் அலாமே வரமத்துலாஹி வர